இன்று நமது ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்றக் கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏன்? இங்கே பேசிய தலைவர்கள் பலவற்றை சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தெலுங்கானாவில் ஒரு இளம் மருத்துவர் நடு இரவில் பலாத்காரம் செய்யப்பட்டார். அந்த குடும்பமே வெலவெலத்து போனது. ஆளுநர் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டிற்கு போவது வழிமுறை கிடையாது. அந்த வீட்டிற்கு போக வேண்டும் என்று சொல்கிறேன். எனது பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்கிறார்கள், இல்லை, நீங்கள் ஆளுநர், அங்கே போக முடியாது என்று சொல்கிறார்கள். இல்லை, பாதிக்கப்பட்டவர் ஒரு பெண், நான் ஒரு பெண் ஆளுநர், அவர்கள் வீட்டிற்கு போயே ஆவேன், முடிந்தால் பாதுகாப்பை கொடுங்கள், இல்லை என்றால் நான் செல்கிறேன் என்று சென்றேன். அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் அலறுவதை பார்த்தேன். எந்த ஒரு அரசும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லையோ, அந்த அரசு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அன்று முடிவெடுத்தேன். கேசிஆர் வீட்டிற்கு சென்றார். அதே போல்தான் நான் இப்பொழுது சொல்கிறேன், ஒரு பெண்ணாக அண்ணன் பொன்முடி அவர்களே, எவ்வளவு கேவலமாக உங்களால் பெண்களை பற்றி பேச முடியும் என்றால் உங்கள் உள்ளத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு அழுக்கு இருக்கும், நாக்கில் இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் வர முடியும் என்றால், ஆக எதற்காகவும் இல்லை என்றாலும் பெண்களை நீங்கள் கேவலமாக பேசுவதனாலும், அண்ணா பல்கலைக்கழக போன்றத்தில் கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலையில் இன்று ஒரு சபதம் ஏற்போம். பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி, பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே இன்று ஏற்க வேண்டும்.